நட்புக்கு துரோகம். அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுல நரியும் கழுதையும் நண்பர்களா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே தங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தத்தை செஞ்சுக்கிட்டாங்க. அதாவது தினமும் ரெண்டு பேரும் ஒன்னாவே இரை தேட போகணும்னு, ரெண்டு பேர்ல யாருக்கு என்ன ஆபத்து வந்தாலும் இன்னொருத்தர் ஆபத்துல இருந்து காப்பாத்த போராடணும்னு ஒப்பந்தத்தின் மூலம் உறுதி செஞ்சுக்கிறாங்க. ஒரு நாள் நரி தன் நண்பனான கழுதைய இரை தேடுறதுக்கு கூட்டிட்டு போறதுக்காக கழுதையோட வீட்டை நோக்கி அந்த அடர்ந்த காடு வழியா போய்கிட்டு இருந்தது. அப்படியே கொஞ்ச தூரம் போனதும் சிங்கம் ஒண்ணு அந்த நரிய வழிமறிச்சது. சிங்கத்தை பார்த்த உடனே அந்த நரி நடுங்க ஆரம்பிச்சது. எப்படியாவது உயிர் தப்பிக்க வழி இருக்கான்னு யோசிச்சது. கொஞ்ச நேரம் அமைதியா யோசனையில இருந்த நரி உடனே சிங்கத்தை பார்த்து, மன்னாதி மன்னா, அற்ப பிராணியான என்னை கடிச்சு சாப்பிடுறதால உங்க பசி கொஞ்சம் கூட அடங்க போறதில்ல. உங்க பசிக்கு நான் வேற ஏதாவது மாற்று ஏற்பாடு செய்யறேன். எனக்கு நண்பனான கொழுத்த கழுதை ஒண்ணு இருக்கு. அத நீங்க எந்த சிரமமும் இல்லாம பிடிச்சு சாப்பிடுறதுக்கு ஒரு ஏற்பாடு செய்யறேன். அந்த கழுதையே நீங்க 2-3 நாளைக்கு வச்சிருந்து சாப்பிடலாம்னு சொல்லுச்சு. அந்த ஏற்பாட்டுக்கு சிங்கம் சரின்னு ஒத்துக்குச்சு. உடனே நரி சிங்கத்தை ஒரு இடத்துல மறைவா இருக்க சொல்லிட்டு கழுதையோட வீட்டுக்கு போச்சு. கழுதையோட வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு, நண்பனே, இரை தேடுறதுக்கு போலாமான்னு கழுதைய அழைச்சுக்கிட்டு சிங்கம் மறைஞ்சிருந்த இடத்துக்கு வந்தது. கழுதைய சிங்கம் மறைஞ்சிருக்கும் இடத்துக்கு பக்கத்துல கொண்டு வந்து நிறுத்துச்சு நரி. அவ்வளவுதான், சிங்கம் கழுத மேல பாஞ்சு அதை கொன்னுருச்சு. அதோடு நிக்கல, அந்த சிங்கம் நரி மேலையும் பாஞ்சு அது பிடிச்சுக்குச்சு. உடனே நரி பதறி போய், மகாராஜா, எனக்கு பதிலாதான கழுதைய காட்டுன, இப்போ என்னையே கொல்ல வந்துட்டீங்களேன்னு நரி நடுக்கத்தோடு கேட்டது. ரொம்ப நெருக்கமான நண்பனையே காட்டி கொடுக்க தயங்காத உன்னை என்னால நம்ப முடியாது. நாளைக்கு நீ உயிர் பிழைக்கிறதுக்காக பலம் வாய்ந்த ஒரு மிருகத்துக்கிட்ட என்னை காட்டி கொடுக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம்? அதனால உன்னை உயிரோடு விட்டு வைக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே சிங்கம் நரியையும் கொன்னு சாப்பிட்டுருச்சு. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, கெட்ட குணம் கொண்டவர்களோடு சகவாசம் வச்சுக்க கூடாது. அப்படி வச்சுக்கிட்டா அவங்களால உங்களுக்கு தான் ஆபத்து ஏற்படும்.